Hello friends, Mahanadhi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ராதா இருந்துட்டு கோயிலுக்கு போகிறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம காவேரியை பார்த்துடுறாங்க. பார்த்த உடனே ரொம்பவே கோவமாக காவேரி கிட்ட போயிட்டு, இங்கே பாரு காவேரி, இனிமே நீ விஜய் கூட வாழவே வாழாத, உன்னாலதான் அவன் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி ரொம்பவே நம்ம காவேரியை கஷ்டப்படுத்துற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. காவேரி இருந்துட்டு இனிமே நான் விஜய் கூட தான் வாழுவேன் அப்படின்ற மாதிரி நம்ம பாட்டி கிட்ட சொல்லிட்டு போயிடுறாங்க. என்ன அவளுக்கு இவ்வளோ பெரிய திமிரு, நான் விஜய் கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட போறாங்க. இங்க பாரு விஜய், இனிமே நீ காவேரி கூட வாழவே கூடாது, அவகிட்ட நான் சொல்லிட்டு வந்துட்டேன், இனிமே உன்கிட்ட வரமாட்டாவ அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. நம்ம ஆஹ் விஜய் இருந்துட்டு பயங்கரமா கோவத்தோட, என்ன பாட்டிமா பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க, உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவுன்றதே இருக்கா அப்படின்ற மாதிரி கோவமா விஜய் இருந்துட்டு பாட்டி கிட்ட கேட்கவும், என்ன என்னடா நீயே என்ன அறிவு இருக்குதான்னு கேக்குற, உன்னோட சந்தோஷம் தான்டா எனக்கு முக்கியம், உன்னோட சந்தோஷத்தை தாண்டி நான் எதுவுமே பண்ண மாட்டேன்டா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட விஜய் இருந்துட்டு, நீங்கெல்லாம் அப்படி நினைச்சிட்டு இருந்ததா காவேரி கிட்ட அப்படி பேசிட்டு இருக்கவே மாட்டீங்க, என் கூட பேசவே பேசாதீங்க பாட்டி அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இங்க பார் விஜய், உன்னோட சந்தோஷம் மட்டும்தான் முக்கியம், திரும்ப திரும்ப அதவே சொல்லிட்டு இருக்காதீங்க பாட்டி, என்னோட சந்தோஷமே காவேரி தான், உங்களுக்கு காவேரி தான் அப்படின்றது உங்களுக்கு தெரியவே தெரியாதா, நீங்க திரும்ப திரும்ப அதவே சொல்லிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவுன்றது இருக்குதா அப்படின்ற மாதிரி திரும்ப திரும்ப பாட்டியை திட்டிகிட்டே இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட பாட்டியே ரொம்பவே எமோஷனல் ஆகி அழுக ஆரம்பிச்சுறாங்க. என்னடா ஆஹ் உன்னை இத்தனை வருஷமா பாத்துக்கு பாத்துக்கிட்டு இருந்த பாட்டியவே நீ அறிவு இருக்குதான்னு கேக்குறியா அப்படின்ற மாதிரி கேட்கவும், இங்க பாரு இங்க பாருங்க பாட்டிமா, நீங்க நடந்த விஷயத்தெல்லாம் தெரியாம பேசிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க பாருடா விஜய், நீ அந்த பொண் காவேரி கூட வாழ்ந்தியே என்ன, அவன்னா உன்னை சந்தோஷமா வச்சுக்கிட்டா அப்படின்ற மாதிரி கேட்கவும் நம்ம விஜய் இருந்துட்டு ரொம்பவே கோவமா, இங்க பாருங்க பாட்டிமா, நானும் காவேரியும் சந்தோஷமா தான் வாழ்ந்தோம், இப்போ எங்களுக்கு எங்களுக்குன்னு ஒரு உறவு வரப்போகுது தெரியுங்களா அப்படின்ற மாதிரி சொல்லவும் பாட்டிக்கு இருந்துட்டு எதுவுமே புரிய மாட்டேங்குது. என்னடா பேசுற நீ அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. ஆமா பாட்டிமா, நானும் காவேரியும் அப்பா அம்மா ஆக போறோம் தெரியுமா உங்களுக்கு, அதை எல்லாரும் முன்னாடியும் காவேரியை கூட்டிட்டு வந்து நான் சொல்லலான்னு இருந்தேன், ஆனா நீங்க இப்படி ஒரு சூழ்நிலையில சொல்ல வச்சுட்டீங்களே அப்படின்ற மாதிரி சொல்லவும் நம்ம நம்ம பாட்டிக்கு இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. என்னடாப்பா என்னப்பா சொல்ற நீ, ஆஹ் இதெல்லாம் தெரிஞ்சிருந்தா நான் காவேரி கிட்ட அப்படி பேசியிருக்கவே மாட்டேனே, காவேரி எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் தெரியலையே அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஆஹ் நம்ம ராதா இருந்துட்டு சாரதா கிட்ட போய் பேசிட்டு இருக்காங்க. இங்க பாரு சாரதா, இனிமே காவேரி எங்க வீட்டுக்கு வரவே கூடாது, அவங்க பொண்ணாலதான் எங்க வீட்டுல இவ்வளோ பெரிய பிரச்சனை, என்னோட பையன் வாழ்க்கையும் உன்னோட பொண்ணாலதான் போச்சு, உங்க பொண்ணை பழி வாங்குறேன்னு சொல்லிட்டு என்னோட பையனை க கட்டிக்கிட்ட ராகினி என் பையன் வாழ்க்கையே நாசம் பண்ணிட்டு இருக்கா, இனிமே காவேரி வந்து எங்க வீட்டுக்கு வந்தானா வச்சு அவ்வளவுதான் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கிட்ட ஒரு பக்கம் ராதா இருந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பாட்டி இருந்துட்டு ராதாக்கு கால் பண்றாங்க. ராதா இருந்துட்டு ஃபோனை எடுத்து பேசுறாங்க. என்னம்மா என்னம்மா பிரச்சனை சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேட்கவும், இங்க பாருடி சாரதா கிட்ட எதுவுமே பேசாத, நான் காவேரி பிரெக்னண்டா இருக்காளாம் அப்படின்ற மாதிரி சொல்லவும் ராதாக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. என்னம்மா சொல்ற அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆஹ் சாரதா இருந்துட்டு இங்க பாருங்கம்மா, இனிமே நான் காவேரி எப்போவோ உங்க வீட்டுக்கு வரமாட்டான்னு சொல்லிட்டேன். திரும்ப திரும்ப நீங்க தான் ஆஹ் காவேரி வேணும் காவேரி வேணும்னு சொல்லிட்டு வந்தீங்க. ஆனா இப்போ வந்து காவேரி வேண்டான்னு சொல்றீங்க. ஆஹ் ஆஹ் நான் அதாவது நானே உங்க உங்க வீட்டுக்கு அனுப்ப மாட்டேன். நீங்க திரும்ப திரும்ப வந்து என் பொண்ணை டார்ச்சர் பண்ணிட்டே இருக்கீங்க. இங்க பாருங்க, இங்க இங்க இருந்து ஃபர்ஸ்ட் கிளம்புங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. நம்ம விஜய் இருந்துட்டு சாரதா கிட்ட என்ன பேசி சமாதானப்படுத்துவாருன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.